Hi friends, Thursday morning வீட்டில் காய் இல்லாதால காலையிலே மார்க்கெட் போய் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் எப்போவுமே காய்கறி வாங்குறதுக்கு கூட போவேன். நேற்று வந்து போக முடியாதால அவங்க மட்டும் தனியாக போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏதாவது வாங்காமல் மிஸ் பண்ணியிருப்பாருன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு சார் எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டார். நாங்கள் எப்போவுமே ஈவினிங் டைம் தான் மார்க்கெட் போவோமா, அப்போல்லாம் காய் வந்து அவ்வளோவா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இன்றைக்கி காலையிலே வாங்கினதால நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து அந்தந்த கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜ்லேயே வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நான் லஞ்ச் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கிளைமேட் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து வீட்டில் எல்லாருக்குமே லைட்டாக கோல்டு இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எங்கள் வீட்டு கீழே ஒரு தூதுவளை செடி இருந்தது. அங்கேருந்து இலை பறிச்சுட்டு வந்து மதியம் லஞ்சுக்கு தூதுவளை ரசம் தான் பண்ணியிருந்தேன். சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகா, தூதுவளை இலை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ எப்பவும் போல் தாளிப்பு கொடுத்துட்டு அரைச்சி வச்ச விழுது மஞ்சள் தூள் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். புளிக்கரைசல் கூட ரெண்டு பழுத்த தக்காளி நல்லா கரைச்சி வச்சிருந்தேன், அதுவும் சேர்த்து உப்பு போட்டு ஒரு நொரக்கூடி வந்தது கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். தொட்டுக்க பார்த்தீங்கன்னா புடலங்காய் சிறுபருப்பு போட்டு கூட்டு பண்ணிவிட்டு எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன்.